ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து குரு பூர்ணிமாவும் கூட, அதாவது ஆடி தபசும் இன்றைக்கி தான், குரு பூர்ணிமாவும் இன்றைக்கி தான். குரு பூர்ணிமா வந்து வியாசருடைய பிறந்த நாளாக நம்ம கொண்டாடுறோம். வியாசர் வந்து நம்ம எப்போவுமே நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருக்காரு. அது என்ன மந்திரம் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு தடவை லலிதா திரிபுர சுந்தரிக்கும் பண்டாசுரனுக்கும் பயங்கரமான போர் நடந்துட்டு இருந்ததாம். அப்போ வந்து பண்டாசுரன் வந்து மகா ரோகாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை விட்டானா. அதனால் வந்து அன்னை கூட போர் செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு நோய் நொடி வந்துக்கிட்டே இருந்ததாம். உடனே அன்னையும் சர்வரோக நாமத்ரிய அப்படிங்கிற மகா சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பண்டாசுரனை நோக்கி தொடுத்து எல்லா நோய்களையுமே விரட்டி அடிச்சிட்டாங்களாம். இந்த மந்திரத்தை நாம் சொல்கிறதுக்கு யாரிடமும் தீட்சை வாங்க வேண்டியது இல்லையா. இதுக்கு வந்து நேரம் காலம் எதுவுமே இல்லையா, எப்போ வேணாலும் சொல்லலாமா. சாதாரணமாக இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை சொன்னாலும் அல்லது எழுதினாலும் இதில் வந்து நிறையா பலன் இருக்காம். இந்த நாமத்தை சொல்கிறதுனால நம்மளுக்கு எப்போவும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்குமா. அப்படியாப்பட்ட நாமம் என்ன அப்படின்னாக்கா, ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்குமா. குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கிற வியாசர் பாதத்தை வணங்கி நாமளும் இந்த மந்திரத்தை டெய்லியும் சொல்லுவோம். புல் முதற்கொண்டு மனிதர்கள் வரை ஞானிகள் வரை இருக்கிற எல்லா குருவுக்குமே இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.